ம். வணக்கம். நான் இன்னைக்கு என்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்துச்சு. அதாவது கோபத்த வந்து கண்ட்ரோல் பண்றது எப்படி? தினசரி வாழ்க்கையில நம்ம எப்படி வந்து அத கொண்டு போகணும்? அத ரசிச்சு கொண்டு போகணும். கோபம் இல்லாம எப்படி இருக்கணும்? அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு வந்து கோபத்த அடக்குறது எப்படி? அப்படிங்கிற கேள்வி முதல்ல அத விட்டுட்டு, கோபத்த எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, நமக்கு அது தெரியும். மனுஷங்களுக்கு வந்து கோவப்படுறதும், சந்தோஷப்படுறதும், வாழ்க்கைய அனுபவிக்கிறதுக்கும் எல்லா விதத்துலயும் ரைட்ஸ் இருக்குது. ஒரு விஷயத்த பார்த்து தப்பா நடந்திருக்குன்னா, அத வந்து கோவப்படாம இருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ப்ராக்ரஸிவ நோக்கி போகவே முடியாது. கோவப்படணும். ஆனா அந்த கோவம் வந்து நம்மள வந்து பாதிக்கிற மாரி இருக்கக்கூடாது. அந்த கோபம் வந்து நம்மளுடைய வீட்ட வந்து நம்ம வந்து we are all home makers. இப்போ வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரிதான், வீட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், ஒரு இல்லம்ங்கிறத உருவாக்கக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அந்த பொறுப்பு இருக்கும்போது ஒரு குணம், அபரிமிதமான குணம், ரொம்ப ஓவரா என்ஜாய் பண்றோம் அப்படிங்கிற குணமும், ரொம்ப ஓவரா கோவப்படுறோங்கிற குணமும் நம்ம குடும்பத்தை வந்து பாதிக்கப்படக்கூடாது. அப்படி இல்லாம நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத யோசிக்கும்போது, நீங்க வந்து இப்போ வந்து கோபத்தை நான் எப்படி அடக்கலாம், எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இந்த கேள்வியே வந்து உங்களை வந்து அந்த கோபத்தை அடக்கக்கூடிய ஒரு 60% வந்து நீங்க அதை ஜெயிச்சிடுறீங்க. உங்களுக்கு நீங்க வந்து அது கோவப்படக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுது, அதனாலதான் கோவத்தை அடக்கிறது எப்படிங்கிறத வந்து கொஸ்டின் வர ஆரம்பிக்குது. அது நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது எப்படி நமக்கு கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு உரிமை இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷங்களும் நார்மலான மனுஷனுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எந்த உணர்ச்சியும் மிதமா காட்டக்கூடிய பக்குவமும் இருக்கு. நீங்க வந்து இப்போ கம்பெனியில வேலை பார்க்குற ஒரு எம்ப்ளாயின்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட்ல வந்து உங்களுடைய டீம் லீடருக்கு சம்மதம் இல்லாத முறையில உங்களோட ப்ராஜெக்ட் போயிருக்கு அப்படின்னா, அவர் கொஞ்சம் கோவப்பட்டாரு அப்படின்னா அதை நீங்க எப்படி ரிசீவ் பண்றீங்க? திருப்பி நீங்க சத்தம் போடுவீங்களா? பண்ண மாட்டீங்க. அதை வந்து எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்றீங்களோ, இது மாதிரிதான் வீட்லையும். இப்போ அன்றாட வாழ்க்கையில வந்து எப்படி நம்ம வந்து கோபத்தை வந்து ஹேண்டில் பண்றது அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு முந்தின ஜென்ரேஷன்ஸ் வந்து பாதி பேர் இந்த படிக்காம இருந்திருப்பாங்க. அதாவது படிக்காமன்னா ஒரு பட்டப்படிப்பு படிக்காம இருந்திருப்பாங்க.
இப்போ வந்து எல்லாரும் படித்து ஒரு குவாலிஃபிகேஷனோட ஒரு வேலைக்கு போகக்கூடிய தகுதியோடு இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஈகோ வந்து உங்களுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன்னா இப்போ அம்மாவும் அப்பாவும் நம்மளை குடும்பம் உருவாக்கி வளர்த்துருக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் தான் இருந்ததுனால தான் நம்மளை உருவாக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு வந்து உலக அறிவை கொடுத்தது வந்து நம்ம அம்மா தான். அப்படிங்கும்போது அவங்க வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக குடும்பம் நடத்துனாங்க, நம்ம படிச்சிருக்கிறோங்கிறதுக்காக நமக்கு வந்து என்ன தேடல் இருக்குது, நமக்கு என்ன தேவையாக இருக்குது, நம்ம எப்படி வீட்டில் சும்மா இருக்கிறோம், நம்ம வீட்டில் சும்மா இருக்கலை. இப்போ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அதாவது வேலைக்கு போகக்கூடிய தகுதி உள்ள ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து அவங்க வந்து நம்ம பிள்ளைகளுக்காக அப்படிங்கிற ஒரு நினப்பு கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, அந்த நினப்பு தான் வந்து மிகப்பெரிய கல்வி செல்வம்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைகளுக்காக விட்டு கொடுக்கறதுங்கிறது தான் என்னால் சம்பாதிக்க முடிய திறமை இருக்குது, நான் சம்பாதிக்க போகிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் என் பிள்ளைகளை உருவாக்குறது எனக்கு மிகப்பெரிய வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அது உண்மையிலேயே ஒரு பெரிய சொத்து. இன்னொரு சொத்தை வந்து நம்ம உருவாக்க போகிறோம், அந்த இன்னொரு ஒரு கல்ச்சரை கொடுக்க போகிறோம், இன்னொரு ஒரு பெரிய ஒரு பண்பாடை வந்து கொடுத்து வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்ஸ் நமக்கு இருக்கும்போது இங்கே எப்படி கோபம் வரலாம்? கோபம் வராது. நமக்கு அந்த பிள்ளைகளை வளர்க்கும் போது அதுகளுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜை சொல்லிக் கொடுக்குறோம். இப்படி இந்த டிசிப்ளினை சின்ன சின்ன சிந்தாமல் சாப்பிடு, சாப்பிட்ட உடனே கையை கழுவு, இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குற பொறுப்பில் இருக்கிறோம். அதை சொல்லி அந்த அந்த பொறுப்பை வந்து அழகாக நம்ம நடத்தினாலே நமக்கு கோபம் வராது. சரி, கோபம் வந்துருச்சு, இன்னைக்கு வந்து வீட்டுக்காரர் வந்திருக்கிறாங்க, கோபம் வந்திருக்கிறாங்க, அவங்கள வந்து எப்படி சமாதானப்படுத்துறது நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த கோபத்தை வந்து இந்த பிரச்சனை இது பெரிய பிரச்சனையாக்காம இந்த பிரச்சனையை ஈஸியாக முடிக்கிறது எப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி யோசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஸ்கூலில் படிக்கும்போது மிஸ் வந்து நேற்று நம்மளை திட்டியிருந்தாங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருப்போம், இன்னைக்கு ஹோம்ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டு போயிருப்போம். அவங்களுக்கு எது பிடிக்குமோ அது எது தேவையோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு போயிருப்போம். அப்படின்னா மறுநாள் மிஸ் வந்து பரவாயில்லையே நீ இன்னைக்கு நல்லா பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு லைஃப்லையும் நம்மளால வந்து நம்ம பிறந்ததுலேருந்தே நம்மளுடைய வந்து ஒரு ஒரு திட்டு வாங்கணும்னா அந்த திட்டை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான கேரக்டர் நம்மகிட்ட இருக்கு. அதே மாதிரி கோவப்பட்டோம்னா அந்த கோபத்தை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான பக்குவமும் நம்ம கிட்ட இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கும்போது என்ன செய்யலாம், இன்னைக்கு வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும், இன்னைக்கு காலையில பயங்கர சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும், இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து வீடு சுத்தமா இருந்தா பிடிக்கும், அப்ப வீடை பூராத்தையும் க்ளீன் பண்ணுவோம். சரி, நல்ல சமையல் சாப்பாடு செய்யறது பிடிக்கும், நல்லா அழகா அவருக்கு பிடிச்சது வந்து ஒரு கேசரி கிண்டி வச்சோம், இல்லை ஒரு ஒரு டிஃபன் நல்ல ஒரு தோசை வெங்காய சட்னி வச்சோம், ரொம்ப அவருக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை செஞ்சு வச்சோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக நம்ம வெயிட் பண்ணோம்னா அவருக்கு வந்து அவரும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு ஒரு மணி நேரம் டிராஃபிக்கில் இது பண்ணி வரும்போது வீடு நீட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டான வேர்ட்ஸோட ஒய்ஃப் பேசுகிறா. அந்த பிள்ளை பாரு எவ்வளோ படித்த பொண்ணு, ஒரு 40,000 ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு வந்து இன்னைக்கு வந்து வீட்டில் சும்மா இருக்கிறா, அவளை போட்டு நம்ம காலையில் திட்டிட்டோமே, எப்படி நம்ம திட்டலாம், வீடை எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறா, இவ்வளோ படித்த பிள்ளை வீடை அவ்வளோ அழகாக வச்சிருக்கிறாளே. படித்தவங்க படிக்காதவங்க வீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே. படிக்காதவங்க தான் வீடை மெயின்டைன் பண்ணணும், படித்தவங்க பண்ண வேண்டியது இல்லைங்கிற அவசியமே கிடையாது. யாராக இருந்தாலும் வீடை மெயின்டைன் பண்ணலாம், யாராக இருந்தாலும் வீடை நீட்டாக வைக்கலாம், யாராக இருந்தாலும் குக் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். நம்ம படிக்கலையா, நம்ம பாய்ஸ்க்கு ஈக்குவலாக கேர்ள்ஸ் படித்து பாய்ஸ்க்கு ஈக்குவலாக நம்ம கேர்ள்ஸும் வேலைக்கு போகலையா, அதே மாதிரி எல்லாரும் எல்லா வேலையும் செய்யலாம். இந்த ஒரு நினப்பு வந்து நம்ம வீட்டுக்காரருக்கு வந்துருச்சுன்னா அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். அன்றாட வாழ்க்கையில வந்து எப்படி ரசிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம தினசரி இன்னைக்கு ஒரு ஷெட்யூல் போட்டிருப்போம். இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு காலையில் டிஃபனை கொடுத்து ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு திரும்ப வந்து அவளை வந்து ஹோம்ஒர்க் பண்ண வச்சு கிரவுண்டுக்கு போய் விளையாட கூட்டிகிட்டு போய் இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு குட்டி பாப்பாவுக்கும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு நம்மளும் வந்து பாப்பாவுக்கு குட்டி ஃப்ராக்கு தைக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வேலை முடிஞ்சிருந்ததுன்னா, இவ்வளவும் நீங்கள் ஷெட்யூல் படி செஞ்சிருந்து வீட்டுக்கார் வர்றதுக்கு முந்தி டிஃபன் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நைட்டு படுக்கும்போது யோசித்து பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படித்தான் வாழ்க்கையை வந்து ரசிக்கணும். நம்ம அம்மா அப்பா கூட இருக்கும்போது எப்படி வாழ்க்கையை ரசித்தோம், நமக்கு வந்து எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாத போது நமக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நம்மகிட்ட இருந்து அம்மாவோ அப்பாவோ எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் நம்ம என்ன வேலை பெருசாக செஞ்சோம், ஒரு வேலையும் செய்யலை. ஆனால் நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், அது நம்மளால இருக்க முடியும். இன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது நம்ம ஹாப்பியாக இருக்க முடியல அப்படின்னு சொன்னால் அது பொய். அப்படி இருக்க கட்டாயம் இருக்க முடியும். நமக்கு வந்து ஒருவேளை நம்மளால ஆகலையே அப்படின்னு நீங்கள் ஏன் செய்றீங்க? ரெண்டு குழந்தைங்களை நம்ம வளர்க்குறோம், இல்லை ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து முழுக்க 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 நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். நம்ம அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கிறோம், நம்ம அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கிறோம், ஹஸ்பண்டுக்கு நல்ல ஒய்ஃபா இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப மெனக்கட வேண்டிய விஷயம். மெனக்கட வேண்டிய, ஆனால் ஈஸியாக செய்யலாம். அது நம்மளால செய்ய முடியக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை வந்து இதுக்கு மேலே வந்து ரொம்ப கிளியராக சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுனா ஒரு மணி நேரம் தீசிஸ் பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் வந்து நம்மளால் வந்து எவ்வளவு கோவப்பட முடியுமோ அவ்வளவுக்கு நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுற பக்குவம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தினசரி செய்கிற வேலையை ரசித்து செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ்ங்கிறத வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.